Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு பாய் கடை இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணியோடைய ரேட் பார்க்க போகிறோம். அங்கே வந்து மட்டன் பிரியாணியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.